மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. விவசாயிகளுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு உயர் ரக தென்னங்கன்று வெரைட்டி பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. அது என்ன தென்னங்கன்று ரகம், அதை எப்படி நம்ம வந்து தேர்வு செய்யறது, அதை எப்படி நம்ம பராமரிப்பு பண்றது அப்படிங்கறது எல்லாமே இந்த வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். ஒரு தென்னங்கன்னை எப்படி ப்ராப்பரா தேர்வு செய்யறது முதல் அதை எப்படி ப்ராப்பரா நடவு பண்றது வர எல்லா விஷயத்தையுமே A to Z cut and கிளியரா இந்த வீடியோல நான் செயல்முறையா வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை எந்த இடத்துலையும் நீங்க ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டா வந்து இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கிற இந்த தென்னங்கன்று கோதாவரி கங்கா வெரைட்டி சேர்ந்ததுங்க. கோதாவரி கங்கா தென்னங்கன்றோட சிறப்பம்சமே நடவு பண்ணி 30 மாசத்துல உங்களுக்கு நிலத்திலிருந்து ஒரு 3 அடிக்கு மேல வந்தோடனேவே வந்து காய்ப்பு திறன் வந்து வந்துருங்க உங்களுக்குங்க. ஒரு சின்ன குழந்தைங்க கூட கீழே இருந்துட்டே வந்து இந்த படத்துல பாக்குற மாதிரி உங்களுக்கு தேங்காய் வந்து பறிக்கலாம். இந்த படத்துல பாக்குற இந்த காட்சி வந்து ஒரு மாதிரி காட்சி தான். இது ஒரு கலப்பின ரகம்னே சொல்லலாம். ஆந்திர பிரதேச மாநிலம் கிழக்கு கடற்கரை நெட்டை ரகத்தையும், அதாவது ஈஸ்ட் கோஸ்டல் டால் வெரைட்டின்னு வந்து சொல்லுவாங்க. கங்காபாண்டம் அப்படிங்கிற குட்டை ரக வெரைட்டி ரெண்டையும் வந்து கலப்பிடம் பண்ணி தயாரிக்கப்பட்டது தான் இந்த கோதாவரி கங்கா தென்னைங்கன்று வெரைட்டிங்க. இது ஒரு உயர் விளைச்சல் தென்னை ரக வெரைட்டிங்க. இந்த கோதாவரி கங்கா தென்னங்கன்று உப்பு தண்ணியில வளரக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்ததுங்க. இந்த மாதிரி தென்னங்கன்றுக்கு உங்களுக்கு நீர் வசதி வந்து அதிகமா வேணும். மழை காலத்துல பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஒரு கோடை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக தண்ணீர் வந்து இந்த தென்னங்கன்றுக்கு வந்து பாய்க்கிற மாதிரி இருக்கும். நோய் தாக்குதல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ரிகோஸ் ஸ்பிரிலிங் ஒயிட் ஃப்ளை அப்படிங்கிற இந்த வெள்ளை ஈ வந்து இந்த தென்னங்கன்றுக்கு வந்து அதிகமாக வந்து தாக்குதுன்னு வந்து சொல்றாங்க. அது ஒன்றும் உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு நான் வந்து நினைக்கிறேன். நம்ம நோய் மேலாண்மை வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுறோம், பூச்சிக்கொல்லிகள் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்துகிறோம், உங்களுக்கு உரம் வந்து கரெக்டாக வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா வந்து இந்த நோயை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம். இந்த கோதாவரி கங்கா வெரைட்டி உங்களுக்கு கண்ணை நடவு பண்ணி 30 மாசத்துல காய்ப்புக்கு வர திறன் வந்து இதுக்கு இருக்கு. இப்போ நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்கிற இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த தென்னங்கன்று வந்து பெருசானா வந்து வரும். இந்த மாதிரி ஒரு காய்ப்பு திறன் கொண்டது தான் இந்த கோதாவரி கங்கா வெரைட்டிங்க. ஆனா இது ஒரு மாதிரி காட்சி தான். ஒரு தென்னை மரத்துல இருந்து சராசரியா ஒரு வருஷத்துக்கு 145 தேங்காய்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க நல்லா உரம் கொடுத்து நல்லா உங்களுக்கு மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா 400 காய்கள் வரைக்கும் உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோதாவரி கங்கா தென்னை வெரைட்டியில 2 in 1 ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்குங்க. அது என்ன அப்படின்னா இளநீருக்கும் இந்த தென்னை மரம் ஆய்க்கும், கொப்பரை தேங்காய்க்கும் வந்து இந்த தென்னை மரம் வந்து ஆய்க்குமுங்க. அதனாலதான் இதை 2 in 1 speciality அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ இந்த கோதாவரி கங்கா தென்னை மரத்தோட இளநீர்ல இருந்து கிடைக்கிற இளநீரோட அளவு சராசரியா 322.5 ml வந்து கிடைக்கும்னு வந்து சொல்றாங்க. அதே போல ஒரு தேங்காயோட கொப்பரை கிராம் வந்து 132 வந்து கிடைக்கும்னு வந்து சொல்றாங்க. சரி, ஒரு தென்னங்கன்னை எப்படி நம்ம சரியா முறையா தேர்வு பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்குங்க. அதுக்கு நான் வந்து விடை சொல்றேன்.
நீங்கள் ஒரு நர்சரி ஃபார்ம்லேயோ இல்லை வேற ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் ஒரு தென்னம்பிள்ளை போய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கண்ணை வந்து நம்ம எப்படி வந்து பார்த்து வாங்குறது அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு தென்னங்கன்னை பார்த்து வாங்கியில ஃபர்ஸ்ட் அந்த தென்னங்கன்னுல மினிமம் வந்து ஒரு 4 இலைகளாவது வந்து இருக்கிறது வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 4 தென்னை இலைகள் வந்து ஆரோக்கியமான இலைகள் வந்து வேணுங்க. அதோட சென்டர் பாயிண்ட் அந்த குருத்து பகுதி வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பச்சையாக வந்து இருக்கணும். உங்களுக்கு இந்த மஞ்சள் அடிச்சு உங்களுக்கு அந்த பழுப்பு மாதிரி இருக்கிற தென்னங்குருத்துகள் வந்து இருக்கிறது வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. அதெல்லாமே வந்து நோய் தாக்குதலுக்கு உட்பட்ட தென்னங்கன்று. ஸோ அதனால நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது அந்த தென்னம்புள்ளையில உங்களுக்கு ஒரு 4 தென்னை இலைகளாவது வந்து இருக்கணும். அது ஆரோக்கியமான இலைகளாக இருக்கணும். குருத்து பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், பச்சையாக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த தென்னை ஓலைகளில் அந்த எட்ஜ் பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த பூச்சிக்கடிகள் வந்து இருக்கக்கூடாது. இந்த இலைகளில் வந்து ஓட்டை ஓட்டையா ஓட்டை ஓட்டையா போட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இலைகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இதை நீங்கள் வந்து உறுதி பண்ணிக்கிங்க. அடுத்ததா நீங்கள் சான்றளிக்கப்பட்ட நர்சரி ஃபார்ம்ல வந்து தென்னம் கன்று வாங்குறது நான் வந்து சரின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து ஆத்தரைஸ்டு நர்சரியும் இருக்கு, அன்ஆத்தரைஸ்டு நர்சரியும் வந்து இருக்கு. நீங்க ஆத்தரைஸ்டு நர்சரியில போய் நீங்க ஒரு தென்னங்கன்று வந்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஒரு ஆரோக்கியமான தென்னம்பிள்ளையாகவும் உங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ நம்ம தென்னங்கன்றை வந்து வாங்கியாச்சு, அதை நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இதை எப்படி வந்து நடவு பண்றது? நடவு பண்றதுல வந்து நிறைய முறைகள் வந்து இருக்கு. ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து நடவு பண்ணுவாங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தென்னங்கன்றை நடவு பண்றதுக்கு ஒவ்வொரு ஒரு மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நடவு பண்ண முடியும். சில பூமி வந்து பாத்தீங்கன்னா கரிசல் பூமியா இருக்கும், சில பூமி வந்து உங்களுக்கு செம்மண்ணா இருக்கும், சில பூமி வந்து உங்களுக்கு ஓடை மண்ணா இருக்கும். ஸோ அந்த மண்ணோட தன்மை பொறுத்து தான் நம்ம எவ்வளவு குழி வந்து வெட்டுறோம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. இப்போ பொதுவாக வந்து நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து செம்மண்ணுக்கு வந்து சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க வந்து இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இது வந்து ஒரு செம்மண் பூமி. இந்த செம்மண் பூமியில இந்த தென்னம்பிள்ளை நடவு பண்றதுக்கு 3 அடி அகலம், 3 அடி உயரம், 3 அடி ஆழம், 3 × 3 × 3 இதுல தான் வந்து நம்ம வந்து தென்னம்பிள்ளை வந்து நம்ம நடவு பண்ணணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்ல வந்து தென்னங்குழி வந்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு அந்த தென்னங்குழியோட கீழ்ப்பகுதி வந்து ஒரு ஆஃப் ரவுண்ட்ல வந்து எடுத்துக்குங்க. எதுக்கு அந்த ஆஃப் ரவுண்ட்ல வந்து அடிப்பகுதியை நான் வந்து எடுக்க சொல்றேன் அப்படின்னா, தென்னம்புள்ளையோட உங்களுக்கு அந்த கொப்பரை இருக்கு இல்லைங்களா, அந்த கொப்பரை போய் அந்த குழியில வந்து அந்த ஆஃப் ரவுண்ட் குழியில தான் சீட் ஆகும். ஸோ அதுக்காக அதுக்கும் வந்து அடிப்பகுதியில வந்து அந்த ஆஃப் ரவுண்ட் வந்து எடுத்துக்குங்க. இப்போ ஆஃப் ரவுண்டு எடுத்துட்டு நீங்க அப்படியே வந்து தென்னம்பிள்ளை வந்து நீங்க நடவு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்து மண்ணுல வந்து சில கெட்ட கிருமிகளும் வந்து உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தென்னம்புள்ளையில அந்த காயர் பித்து போட்டிருப்பாங்க, அந்த காயர் பித்துலையும் தேவையில்லாத கிருமிகள் வந்து இருக்கும். இது வந்து அந்த தென்னம்பிள்ளை வந்து பட்டு போகிறதுக்கு ஒரு வழியா வந்து இருக்கலாம். அதனால உங்ககிட்ட வேப்ப முன்னாக்கு இருக்கு அப்படின்னா வேப்ப முன்னாக்கு எடுத்து ஒரு கப்பு வந்து அந்த குழிக்குள்ள வந்து தென்னங்கன்னை நடவு பண்றதுக்கு முன்னாடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு இருக்கு அப்படின்னா அதையும் வந்து ஒரு கப்பு எடுத்து அந்த தென்னங்குழிக்குள்ள வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ போட்டு விட்டதுக்கு அப்புறம் இந்த தென்னங்கன்னை அந்த பிளாக் கலர் பேப்பரை ஓப்பன் பண்ணிட்டு அந்த குழிக்குள்ள வந்து வைங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிளாக் கலர் பேப்பர் தானே, அது வந்து இத்து போயிடும். அதனால அதை வந்து எடுக்காம வந்து வச்சிருவாங்க. அந்த தப்பை வந்து நீங்க பண்ணாதீங்க. அந்த பிளாக் கலர் பேப்பரை எடுக்கல அப்படின்னா அந்த காகிதம் வந்து மக்காது. மக்காத காகிதம் தான் அந்த பிளாக் கலர் காகிதம். அதனால அதை கிழிச்சு விட்டு போட்டு அந்த தென்னங்கன்னை வந்து நீங்க நடவு பண்றது நான் பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். தென்னங்கன்னை குழிக்குள்ள இறக்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு கை பிடி உங்களுக்கு வேப்ப புண்ணாக்கு எடுத்து தூவி விட்டு மறுபடியும் வந்து கல்லுப்பு எடுத்து தூவி விட்டுட்டு நல்லா மம்முட்டியில அந்த தென்னங்கன்னை சுத்தி மண்ணு வந்து அணைச்சி விட்டுக்குங்க. அணைச்சி விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு உயிர் தண்ணி வந்து ஊற்றணும். எந்த ஒரு செடி வகைகளாக இருந்தாலும் சரி, மர வெரைட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பூமியில ஒரு கண்ணை பதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு உயிர் தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து ஊற்றணுமுங்க. இந்த மாதிரி ஒரு பக்கெட்ல வந்து ஒரு பக்கெட் தண்ணி வந்து ஊற்றிக்கிங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் இதுக்கு தண்ணி வந்து எப்படி பாய்க்கணும் அப்படின்னா வந்து 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா ஒரு குடம் வந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு 10 லிட்டர் தண்ணி ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா ஊற்றுனீங்கன்னா போதும். நீங்கள் ரெகுலராக வந்து ஊத்துறீங்க அப்படின்னா குழியில வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தென்னங்கன்று பட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இது ஒரு இளம் கன்று, அதுக்கு தேவையான கெப்பாசிட்டியான தண்ணீரை தான் வந்து அது இழுத்துக்கும். தேவையில்லாத தண்ணீர் எல்லாமே அந்த குழிக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கும். அப்படியே உங்களுக்கு 24 ஹவர்ஸ் நின்றுட்டே இருந்தது அப்படின்னா அந்த நெத்து வந்து அந்த தண்ணியில ஊறி தென்னம்பிள்ளையே உங்களுக்கு பட்டு போயிடும். அதனால பெஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா நீங்க தண்ணி பாய்ச்சாலே போதுமான அளவு இருக்குமுங்க. இப்போ தென்னம்பிள்ளை நடவு பண்ணிட்டா மட்டும் போதுமா? ஸோ அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண வேண்டாமா? தென்னம்பிள்ளை நடவு பண்ணி தண்ணி ஊத்துனா மட்டும் உங்களுக்கு அந்த 30 மாசத்துல வந்து உங்களுக்கு காப்பு அந்த மாதிரி கொலை கொலையா பிடிச்சி உங்களுக்கு வருமானம் வந்துருமா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. நீங்க ப்ராப்பரா வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். நீங்க என்ன ஒரு பொருள் நீங்க வாங்கிட்டாலும் சரி, அது தென்னங்கண்ணா இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் கெட்ஜெட்டா இருந்தாலும் சரி, நீங்க எது நீங்க வாங்கிட்டாலும் உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே உங்களுடைய மெயின்டெனன்ஸ்ல தாங்க இருக்கு. ப்ராப்பரா வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி 3 நாளைக்கு ஒருக்கா வந்து தண்ணி ஊற்றுங்க. அதிகமாக வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அப்புறம் வந்து அடிக்கடி வந்து களை எடுத்து விடணும். களைகள் வந்து அதிகமாக வந்துடும். ஏன்னா நீங்கள் களை எடுத்து விடலை அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து அந்த தென்னம்பிள்ளைக்கு ஊத்துறது வந்து அந்த களைகளே வந்து அதை வந்து உறிஞ்சிக்கும். உறிஞ்சிட்டு அதுதான் வளருமே தவிர்த்து தென்னம்பிள்ளை வந்து வளர்றதுக்கு வந்து விடாது. அதனால களை மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்க. தண்ணீர் வந்து கரெக்டாக வந்து ஊற்றுங்க. அப்புறம் உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து குருத்துல வந்து நீங்கள் வந்து மருந்து ஊற்றணும். நான் ஏன் வந்து தென்னங்குருத்துல வந்து மருந்து ஊற்ற சொல்கிறேன் அப்படின்னா, இளம் கன்று எல்லாத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் நோய் தாக்குதல் வந்து குருத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். அது இந்த வண்டு தாக்குதல் தான் வந்து ஆரம்பிக்கும். அதனால மாசத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் குருத்துல வந்து மருந்து ஊற்றணும். குருத்துல எந்த மாதிரி மருந்து ஊற்றலாம் அப்படின்னா, ஒரு 10 லிட்டர் தண்ணியில மோனோக்ரோட்டோபஸ் ஒரு 10 ml கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் ப்ளூ காப்பர் வந்து ஒரு 25 கிராம், அதாவது ஒரு 3 தீப்பெட்டி அளவு வந்து கலந்துக்குங்க. கலந்துட்டு உங்களுக்கு அந்த 10 லிட்டர் தண்ணியை உங்களுக்கு ஒரு மக்கில் வந்து ஊற்றிட்டு உங்களுக்கு அந்த 10 லிட்டர் தண்ணியை வந்து உங்களுக்கு ஈவனாக செக்ரிகேட் பண்ணி ஒரு தென்னம்பிள்ளைக்கு ஒரு மக் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா வந்து அதுவே உங்களுக்கு போதுமான அளவு இருக்குங்க. இதை வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப் டு அந்த தென்னம்பிள்ளை கால் பிடிச்சி கொஞ்சம் மேலே வர்ற வரைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி நான் இந்த தென்னம்பிள்ளையை நடவு பண்ணி அந்த தென்னம்பிள்ளையை சுற்றியுமே வந்து இந்த தென்னை மட்டைகளை வந்து நான் அடுக்கியிருக்கேன். நான் எதுக்காக இந்த தென்னை மட்டைகளை அடுக்கியிருக்கேன் அப்படின்னா, எங்களுடைய தோட்டத்தில் உங்களுக்கே தெரியும் காட்டுப்பன்னிகளோட தொல்லை, நடமாட்டம், அதிகமாக வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம தென்னம்பிள்ளை நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா இரவு நேரங்களில் காட்டு பன்னி நம்ம காட்டுக்குள்ளே அத்துமீறி வந்து உங்களுக்கு அந்த தென்னம்பிள்ளையை வந்து பறிச்சு போட்டுருதுங்க. ஏன் பறிச்சு போடுது அப்படின்னா உங்களுக்கு கீழே அந்த நெத்து இருக்கு இல்லைங்களா, தென்னம்பிள்ளையோட நெத்து, அந்த நெத்துல இருக்கிற தேங்காயை சாப்பிட்றதுக்கு வேண்டி அந்த காட்டுப்பன்றிகள் உள்ள வந்து தென்னம்பிள்ளை வந்து பறிக்குது. அதனால இந்த காட்டுப்பன்றிகள் வந்து இந்த தென்னம்பிள்ளையோட குழிக்குள்ள இறங்காம இருக்கிறதுக்கு வேண்டி ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக நான் இந்த மாதிரி ஒரு 8 தென்னை மட்டைகளை வந்து நான் இந்த சைடு 2, அந்த சைடு 2, இந்த சைடு 2, அந்த சைடு 2 இப்படி நான் வந்து அடுக்கியிருக்கேன். இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி நான் அடுக்கியிருக்கேன். இந்த மாதிரி நான் அடுக்கினேன் அப்படின்னா பன்னிகள் வந்து உள்ள வராது, தென்னம்பிள்ளைக்கு ஒரு சேஃப்டியா வந்து இருக்குங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தென்னங்கன்றை எப்படி வந்து தேர்வு பண்றது, அதை எப்படி வந்து நம்ம நடவு பண்ணி மெயின்டைன் பண்றது அப்படிங்கிற வரைக்கும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன். நீங்க இப்படி நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த தென்னங்கன்று, அதாவது கோதாவரி கங்கா வெரைட்டி 30 மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு வந்து கிடைக்குமுங்க. சராசரியா உங்களுக்கு 140 காய்கள் பக்கமே உங்களுக்கு வந்து வரும். நீங்க உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து மகசூல் வேணும் அப்படின்னா வந்து நீங்க யூரியா, பொட்டாஸ், டிஏபி இந்த மாதிரி உங்களுக்கு செயற்கை உரங்கள்ல வந்து நீங்க வந்து கொடுக்கலாம். அப்படி எனக்கு வந்து ஒரு மீடியமான ஒரு காட்டுத்திறனே போதும் அப்படின்னா வந்து நீங்க இயற்கை உரங்கள்ல வந்து நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம். மாட்டு சாணம், உங்களுக்கு ஆட்டாம்புழுக்கை இந்த மாதிரி கொடுத்தாலே வந்து போதும். அது வந்து விவசாயிகள் உங்களுடைய ஒப்பீனியன்ல தான் இருக்கு, எந்த உரத்தை வந்து தேர்வு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு விவசாயியா இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் சஜஷன் இருந்தது அப்படின்னா அதையும் தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நான் மட்டும் இல்லாம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. அடுத்த வேற எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோவை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.